Sanjay T V பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் வீடியோவில் பார்க்குறது எள்ளுங்க. எள் ஒரு சிறுதானிய வகை. இந்த எள்ளில் கருப்பு எள், வெள்ளை கலர் எள், இப்படி ரெண்டு விதமான எள் இருக்குது. இருந்தாலும் இந்த கருப்பு எள்ளில் தான் அதிகமான நன்மைகள் இருக்குது. இது ஒரு பெரிய மூலிகை தானியம் அப்படி கூட சொல்லலாம். இந்த கருப்பு எள்ளை நம்ம என்ன செய்யலாம்னா ரோஸ்ட், அதை வறுத்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடலாம். ஆனால் நேரடியாக அப்படியே சாப்பிட்டா அந்த அளவுக்கு ஒரு சத்து கிடைக்காது. அதனால் இந்த ரெண்டு விதங்களில் தான் இதை சாப்பிடலாம். உடலுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனை தருங்க. அளவுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு ஆற்றல் கொண்டது. அதாவது இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லி கிராமத்தில் பழமொழியே இருக்குது. உடல் மெலிந்து இருக்குது, தேகம் சரியில்லை அப்படி சொன்னால், உடல் புஷ்டியாக இருக்கணும், தாது பலமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த எள்ளை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாங்க. உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல பலனை தருங்க. அது மட்டும் இல்லை, இந்த எள்ளில் அளவுக்கு அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. இந்த கால்சியம் உடலில் பற்றாக்குறை ஏற்படும் போது தான் நமக்கு இந்த உடல் எலும்புகள், கை கால் எலும்புகள், மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாக வரும். அதனால இந்த எலும்புகள் பலமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த எள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லை, ஜீரண சக்தியை உண்டு பண்ணும். வயிறு உப்பசம் தொல்லையாக இருக்குது இல்லையா, எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகலை, செரிமான கோளாறு, இந்த பிரச்சனைகள் எல்லாமே எள்ளு சரி செய்யுங்க. அது மட்டும் இல்லை, ரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதாவது பி காம்ப்ளெக்ஸ், பி சிக்ஸ் இது போன்ற அணுக்கள், இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பெரிய அபார பங்கு இந்த எள்ளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வெளியேற்றும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா கழிவுகள், உடலில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வெளியேறுங்க. இது பார்த்திங்கன்னா வறுத்த எள்ளு தான், நல்லா இருக்கும். சாப்பிடும்போது நைஸாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதயத்தை நல்லா பலமாக வைத்துக்கொள்ளும். இதயத்தில் ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு ப பலமாக பார்த்துக்கொள்ளும். இதயத்தில் ஏற்படுகிற இரத்த குழாய்கள் அடைப்பு இதெல்லாம் சரி பண்ணும். உடம்புல இருக்கிற தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வெளியேற்றும். இதில் அளவுக்கு அதிகமான நார் சத்துக்கள் இருக்குது. அதனால் நமக்கு என்ன செய்யறதுன்னு சொன்னால், இந்த சுகர் பேஷண்ட் இவங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்லாம். குறிப்பாக இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய கழிவுகள், அடைப்பு இது எல்லாமே துரிதப்படுத்தி செயல்படுத்த நல்ல ஒரு பலன் தருங்க. அது மட்டும் இல்லை, மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கிறது. இரத்த அழுத்தம், அந்த லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த உயர் ரத்த அழுத்தம் இதெல்லாமே குணப்படுத்தும். ரத்த அழுத்தத்தை எப்போவுமே ஒரே நார்மலாக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, இதுலேருந்து தான் நல்லெண்ணெய் எடுக்கிறோம். இந்த நல்லெண்ணெய் நல்ல சமையலுக்கு பயன்படும். தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு, உடலை ஒரு குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, இந்த நல்லெண்ணெய் என்ன சொல்கிறாங்க, மவுத் புல்லிங் சொல்லுவாங்க, வாயில் ஊற்றி வாய் கொப்பளிக்கிறது. அப்போ அந்த பற்கள் எல்லாம் சுத்தமாக இருக்கும், கழிவுகள் வெளியேறும், வாய் துர்நாற்றம் வெளியேறும். அது மட்டும் இல்லை, புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அபார சக்தி இருக்குங்க. இந்த எள்ளு தொடர்ந்து சாப்பிட்டோன்னா புற்றுநோய் அந்த செல்கள் எல்லாமே அழுத்தி விடும். கல்லீரல் பாதிப்பு இப்போ இருக்கு பார்த்தீங்களா, கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடலில் நெ நிறைய நோய்கள் வரும். அப்போ அந்த கல்லீரலை நல்ல முறையில் செயல்பட இந்த எள்ளு பயன்படுது. இப்போ தூக்கம், தூக்கமின்மையால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க. தூக்கம் வர்ற வாய்ப்பு இருக்குது, நல்லா சாப்பிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எள்ளை வறுத்து சாப்பிடும் போது நிறைய பலன் கிடைக்கும், நிறைய சத்துக்கள் நேரடியாக கிடைக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லை, உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். நம்ம உடல் வந்து எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். அது மட்டும் நல்ல தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிங்க், துத்தநாகம் சொல்கிற சத்து நிறையா இருக்குது. இது என்னென்னா, அந்த ஜிங்க் பற்றாக்குறை ஏற்படும் போது ஆண்களுக்கு உடல் பலகீனம் ஏற்படும். அப்போ உடல் வலிமையாக ஆண்களுக்கு இருக்கும், பெண்களுக்கு வேண்டும் சொன்னால் துத்தநாக சத்து நிரம்பிய இந்த எள்ளை உணவாக பயன்படுத்தி வரலாம். அது மட்டும் இல்லை, கண் பார்வையை துரிதப்படுத்தும். கண் பார்வை நல்லா இருக்கும். சிலருக்கு வந்து பார்வை மங்கி போகும். அதெல்லாம் அந்த குறைகள்லாம் இல்லாமல் கண்களை நல்லா வச்சுக்கோங்க. குறிப்பாக போன் டென்சிட்டி அதிகப்படுத்தும். எலும்பு வந்து அடர்த்தியாக கனமாக இருக்க பயன்படும். விட்டமின் இ சக்தி அதிகமாக இருக்குது. விட்டமின் இ வைட்டமின் இ சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக அந்த மூளை செல்களை எப்போதுமே சுறுசுறுப்பாக பராமரிக்கும். அது மட்டும் இல்லை, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இவை எல்லாமே சரியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் உடல் சோர்வு எல்லாமே குறைந்து போகும். உடல் சோர்வு இருக்காது, எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கும். நோய்களை தீர்க்கும், அதிகப்படியான நோய்களை தீர்க்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த எள் உருண்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த எள் உருண்டை கடைகள்லாம் இருக்கும். இந்த இந்த இனிப்பு, அந்த என்ன சொல்கிறதுனா அந்த வெல்லம் இனிப்பு கலந்து எள் உருண்டையாக சாப்பிடலாம். இப்போ நேரடியாக எள் சாப்பிட முடியல அப்படி சொன்னால் எள் உருண்டையாக சாப்பிடலாம். எள்ளை அரைச்சி பவுட்ரு மாதிரி ஆக்கி அதில் கொஞ்சம் இனிப்பு சேர்த்து சாப்பிடலாம். இப்படி பலவிதமான நன்மைகளை தருங்க இந்த எள். அதாவது வெள்ளை எள் இருக்குது, கருப்பு எள் இருக்குது. கருப்பு எள்ளில் தான் அதிகமான நன்மைகள், புரோட்டீன், மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அதாவது வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த எண்ணெய் நல்ல எண்ணெய் தான். அந்த நல்ல எண்ணெய் அந்த எள்ளுலேருந்து தான் எடுக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமானது இந்த எள். இந்த எள் எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் இருக்கும். நல்ல பலம், குதிரை பலம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அந்த எள்ளை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க மக்களே. நன்றி, வணக்கம். மேலும் இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம் தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjay TV சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.